எஸ்ஐஆர் ஃபார்மில் பாகம் எண் வரிசை எண்ணில் என்ன போடணும்னு தெரியாமல் கஷ்டப்படுறாங்க. ஆனால் அதை வெப்சைட்டில் எடுக்கிறது ரொம்ப ஈஸிங்க. முதல்ல இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்குள்ளே சர்வீசஸ்ன்ற பாக்ஸ்க்குள்ளே search your name in last எஸ்ஐஆர்னு கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் உங்களோட ஸ்டேட்டை மென்ஷன் பண்ணணும். தமிழ்நாடுன்னு நம்ம டைப் பண்ணணும். வியூ கொடுக்கணும். இப்போ இந்த பேஜஸில் நிறைய ஆப்ஷன் இருக்கும். பட் நேம் மூலமாக சர்ச் பண்ணுறது நமக்கு ரொம்ப ஈஸி. ஸோ சர்ச் பை நேமை சூஸ் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்மளோட டிஸ்ட்ரிக்ட் கேட்குறாங்க. உங்களோட டிஸ்ட்ரிக்டை இங்கே சூஸ் பண்ணணும். அடுத்தது இந்த டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் எந்த சட்டமன்ற தொகுதியோ அந்த தொகுதியை நீங்கள் சூஸ் பண்ணணும். அடுத்தது ரெண்டாயிரத்தி ரெண்டில் நீங்கள் எங்கே ஓட்டு போட்டிங்களோ அந்த ஸ்கூலையோ அந்த பிளேஸையோ நீங்கள் சூஸ் பண்ணணும். நிறைய இருக்கும். ஸோ நீங்கள் தேடி கண்டுபிடிச்சி சூஸ் பண்ணுங்கள். அடுத்தது உங்களோட பேரை தமிழில் டைப் பண்ணணும். அடுத்தது ஃபாதரோட பேருன்றது ஆப்ஷனல் தான். அடுத்து ஜெண்டர் சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சப்மிட் கொடுங்க. இப்போ உங்களுக்கு டீட்டெயில் கிடச்சிரும். இப்போ இதில் எது உங்களோட டேட்டாவோ அதை நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இதில் பார்ட் நம்பர்னு இருக்குது பாகம் எண், அதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து சீரியல் நம்பர்னு இருக்கிறது வரிசை எண், அதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸி.